இதை அரைச்சு வாங்காம நான் எங்க அம்மா வீட்ல இருந்து காலியே பண்ண மாட்டேன். குழந்தையா இருக்கும்போது நல்லா கொழுக்கு முழுக்குன்னு மைதா மாவு மாதிரி இருக்க ஸ்கின் பெருசாகும் போது pimples, pigmentation, dark spot, discoloration எல்லாமே சேர்ந்த ஒரு கலவையா மாறிடுது. என்னென்னமோ ட்ரை பண்ணி கடைசியில என் பையனுக்காக ரெடி பண்ண இந்த ஒரு குளியல் பொடி தான் 2 வருஷமா என்னோட ஸ்கின்னை மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நான் எப்பவுமே அம்மா வீட்டுக்கு வரும்போது அரைச்சு எடுத்துட்டு போயிருவேன். ஸோ தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் பாசி பயிறு. இது ஸ்கின்ல இருக்க தேவையில்லாத ஆயில் செக்ரிகேஷனை ரெடியூஸ் பண்றதுக்கும் ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இது கூடவே மசூர் தாலும் சேர்த்துக்கலாம். ஸ்கின்னை நல்லா பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு ஆவாரம் பூ சேர்த்துக்கோங்க. இது கூட ரோஜா இதழ்களும் சேர்த்துக்கலாம். இது ஸ்கின்னை நல்லா சாஃப்ட் ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்கின்னோட மாய்ஸ்சரை மெயின்டைன் பண்றதுக்கு செம்பருத்தி பூ, இது கூடவே மகிழம்பூவும் சேர்த்துக்கோங்க. இனி வாசனைக்காக மறிக்கொழுந்து, டார்க் ஸ்பாட்ஸ் ரிமூவ் பண்றதுக்காக கார்போக அரிசி, இது கூடவே பூலாங்கிழங்கும் சேர்த்துக்கலாம். ஆக்னி ரிமூவ் பண்றதுக்கு கஸ்தூரி மஞ்சள், இது கூடவே கோரைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆன்டி ஏஜிங்காக பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். போர்ஸ் டைட்டன் பண்றதுக்காக வசம்பு சேர்த்துக்கோங்க. கடைசியா ஜாதிக்காயும் வெட்டி வேரும் சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமா அரைச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான குளியல் பொடி ரெடி. இது வாசனையும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதே போல நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் ஆகிறது மட்டும் இல்லாம ஸ்கின்ல எந்த பிரச்சனையுமே வராது. இந்த ஒரு பவுடர் உங்களுக்கு ரெடிமேடா வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிருக்கேன். Fit and Food Tamil Instagram page reach பண்ணுங்க. இவங்க இதே ப்ராசஸ்ல இந்த ஒரு குளியல் பொடி சூப்பரா ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட contact number and website details ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, நானே சென்ட் பண்றேன். பாய்.